Hello மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு வேற லெவல் vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை போட்டுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வரும். என்னடா வீடியோ தலையில இருக்குதுன்னு பார்க்குறீங்க, மொபைலை ரொட்டேட் பண்ணி பார்க்கட்டும் தான் அப்படி போட்டிருந்தேன். ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு இதுதான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இது வந்து ஒரு அரிய காட்சி, கண் காண கிடைக்காத காட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆல்ரெடி அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள், நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம காலையில் பார்த்தீங்க அப்படின்னா எழுந்திரிச்சு ஏர்லி மார்னிங் போயிட்டோம். போனதுக்கப்புறம் அங்கே நடந்ததை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து விஸ்வரூப தரிசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு யானை வந்து உள்ளே போகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு குதிரை, மூணு போனதுக்கு அப்புறம் தான் வந்து விஸ்வரூப தரிசனமே வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியல, உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு யானை போயிருச்சு, அது வந்து வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலை. இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து ரெண்டாவது யானையில தான் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க ஐயர். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா குதிரை வந்து போகும், ஒயிட் கலர் குதிரை வந்து போகும். அதுக்கப்புறம் தான் வந்து பீப்புள்ஸே வந்து அதாவது நம்ம மக்கள்ஸ் வந்து அலோவ் பண்ணுவாங்க உள்ள கோவிலுக்குள்ள. இது போய் அந்த உள்ள கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீர்த்தம்லாம் இறக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து மக்களையே வந்து கோவிலுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்க. அதாவது உள்ள தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா V I P ticket and normal free தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. நீங்கள் எது வேணுமோ அதில் போய்க்கலாம். போனால் டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு வெளியே வந்துடலாம். கொஞ்சம் அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் போனப்போ வந்து ஃப்ரீயாகவே பார்த்துட்டு வந்தோம். அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கவர்னர் வராரு அப்படின்றாங்க. டக்கு டக்கு டக்குன்னு இது பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு, ஓவர் க்ரௌடு. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பேட்சில் வந்து நம்ம வந்து போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணிட்டாங்க. நம்ம போகும்போது செகண்ட் பேட்ச் ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பேட்சோடய க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. க்ரௌடு வந்து ஏகப்பட்ட க்ரௌட் இருக்குது. அது நம்ம போனது பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்றதால வந்து ஏகப்பட்ட கூட்டம். இந்த தரிசனம் எல்லாம் இவ்வளோ க்ரௌட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனப்போ க்ரௌட் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிடுவாங்க. சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா எந்த வழியில் போனால் எந்த வழியில் ரிட்டர்ன் வர்றதுனே வந்து தெரியாது. அந்த அளவு பிரம்மாண்டமாக கோவில் வந்து வேலை கட்டியிருக்காங்க. நம்ம எந்த சைடு போய் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு நமக்கே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொடிமரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லா கோவிலையும் வந்து கொடிமரம் அப்படின்ற ஒன்று இருக்கும். அந்த கொடிமரம் தான் இது. சிற்பங்களை பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்குது. எப்படி தான் அந்த காலத்தில் வந்து கட்டினாங்க அப்படின்னு சொல்லி தெரியல.
அதுக்கு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு குச்சி செதுக்கிறது, சின்ன ஒரு வேலை செய்யறதுனா கூட அவ்வளோ டைம் எடுக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து எப்படி நுணுக்கமாக அப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் வந்து தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலசம், கோவிலில் இருக்கக்கூடிய கலசம். எல்லாரும் வந்து தரிசனம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தங்க கலசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தங்க கலசமே வந்து இதுதான். இது வந்து ஃபுல்லாக வந்து தெரியாது, அது வந்து ஒரு ஸ்டெப்ஸ் மேலே ஏறி நின்று பார்த்தா தான் இது வந்து தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுடைய தங்க கவசம் கலசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் வந்து உள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்தில் வந்து ரங்கநாதர் வந்து படுத்திருக்கிற காட்சியில தான் இருக்கும். அவரோட பாதம் வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது அந்த வெளி சைடில் தான் வந்து அவரோட பாதம் வந்து தனியாக ஒரு சைடில் இருக்கும். நான் உங்களுக்கு கீழே காட்டுறதை பாருங்க, அவ்வளோ அழகாக வந்து ஒன்னொன்னையும் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து விக்னேஸ்வரர் சன்னதிக்கு வந்து நம்ம வந்தோம். இப்படி ஒவ்வொரு சன்னதியாக வந்து நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்துட்டோம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா சாமியோட பாதம் வந்து வெளியில வந்திருக்கும். அந்த பாதம் வந்து உள்ள இருந்து வெளியில இந்த இடத்துல தான் வந்து பாதம் வந்து தெரியும். கால் பாதம் வந்து உள்ள வந்து படுத்திருக்கிற மாதிரி வந்து காட்சி தருவார், வெளியில வந்து இது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தாயார் சன்னதிக்கு போயிருந்தோம். தாயார் சன்னதியில கிரௌட் எப்பவுமே வந்து இருக்கும். நம்ம வந்து தாயார் சன்னதிக்கு தான் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள சுவாமியெல்லாம் தரிசனம் சிறப்பாக முடிச்சுட்டு நம்ம வந்து வெளியே வந்தோம். வெளியே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரங்கநாதர், அதாவது யானை பார்த்தீங்க அப்படின்னா தரிசனம் எல்லாத்துக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்துட்டு வெளியில இருக்க உள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி யானை இருக்கு, வெளியில வந்து ஒரு யானை இருக்கும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் கொடுத்தா மட்டும்தான் ஆசீர்வாதம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. உள்ள பார்த்தீங்க அப்படின்னா சாமி யானை இருக்கும். அது வந்து ஷூட் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை எடுக்கல. இது வந்து கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யானை. உள்ள வந்து ஒரு யானை இருக்கு, அதுதான் வந்து சாமியோட யானை. சுவாமிக்கு வந்து டெய்லியும் தீர்த்தம் கொண்டு வர யானை வந்து அதுதான். ரங்கநாதருக்கு வந்து தீர்த்தம் கொண்டு வந்து அதில் தான் வந்து அபிஷேகம் பண்ணக்கூடிய யானை வந்து அது. அதுக்கப்புறம் வந்து எல்லா தரிசனமும் நம்ம சிறப்பாக முடிச்சுட்டு காலையில் வந்து பசி எடுத்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பந்தியில் உட்காந்து தொந்தி நப்பலான்னு சொல்லிட்டு போய் நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கோவில் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போது. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி.